காவேரி விஜய் லைஃப்பில் காவேரி விஜய் தான் முடிவெடுக்கணும். வெண்ணிலா யாருங்க முடிவெடுக்க? அவங்களோட முடிவை நம்ம காவேரி எதிர்பார்க்கறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, இதுதானே நூறு சதவீத உண்மை. காவேரி நினைக்கிறது ரொம்பவே தப்பு. தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஒரு வித பயம். சாரதாம்மா மெயினாக அதை நினச்சி தான் வந்து பயப்படுறாங்க. சுயநினைவு வெண்ணிலாவுக்கு வந்துட்டா இதனால வந்து காவேரி லைஃப்க்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதே தான் வந்து நம்ம காவேரியுமே வந்து சொன்னாங்க. அது ஓகே, அது ஓகே தான். ஆனால் வெண்ணிலா வெண்ணிலா சுயநினைவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க முடிவு கேட்டு தான் இது பண்ணணும்னு அவசியம் இல்லையே. இப்போயே அவங்கள எங்கேயாச்சும் போயிட்டு விட்டுறலாம், இந்த பிரச்சனை ச முடிவுக்கு வந்துடும். ஆனால் நம்ம காவேரி வந்து இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம விஜய் கேட்கும்போது, அதாவது வீட்டுக்கு வா, எல்லாத்தையும் இப்போயே அத்தைக்கிட்ட வந்து சொல்லிடுவோம், மனசு விட்டு பேசினா வந்து அவங்களுமே ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடும்போது இந்த விஷயத்தை தான் நம்ம காவேரி வந்து சொல்லியிருந்தாங்க. வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வந்ததுக்கப்புறம் நம்ம மேரேஜ் அவங்க ஏற்றுக்குவாங்களா, அவங்க எப்படி வந்து நினைக்கிறாங்க, அவங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சாகணும், அப்போ தான் வந்து என்னோடய லைஃப்பை வந்து நான் நல்லபடியாக வாழ முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க யாருங்க நம்ம விஜய் காவேரி லைஃப்பில் வந்து முடிவெடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம நினைக்கிற ஒன்றா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி தான் நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆ வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா விஜயோட ஃபாஸ்ட் லைஃப் தான். எல்லா வித லைஃப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு காதல் இருக்கும். அந்த மாதிரி தான் அது வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து காவேரி தான் நம்ம விஜய்க்கு வந்து காவேரி தான் வந்து சட்டப்படி உரிமையான எல்லாமே, அதாவது ஒய்ஃபு. இந்த இடத்துல வந்து நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவோட முடிவு என்னன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது எதுக்குங்க, தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு தான் வந்து என்னோட கருத்து. ஆனால் அதை கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இங்கே கா விஜயை வந்து கடுப்பேற்றுற மாதிரி தான் வந்து நம்ம காவேரி வந்து பேசினாங்க. நம்ம விஜய் யோசிச்சு வச்சுருக்கிறாரே, எப்பா செம்ம தாங்க. எப்படி முதல்ல இருந்து எல்லாமே மறுபடி காதல், மறுபடி கல்யாணம், அது முறைப்படி பொண்ணு கேட்டு ஒரு கல்யாணம். ரொம்பவே வந்து எக்ஸ்பெக்டோடு இருக்கும் விகா ஃபேன்ஸு. எப்படி சொல்ல, அந்த கல்யாணத்தை எப்பாடா பார்ப்போம்னு சொல்லிட்டு தான். ஏ எஸ்டர்டேக்கான எபிசோடு கூட வேறு லெவல் செம்மையாக இருந்தது. செம்ம சீனு. ரொம்ப நாள் கழித்து நம்ம விஜய் காவேரி இந்த மாதிரிலாம் சந்தோஷமாக பார்க்கும்போது நமக்கே மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உண்மை தானேங்க. இங்கே தாத்தாக்கிட்டையுமே வந்து நம்ம விஜய் எல்லாத்தையுமே வந்து சொன்னார். ஏன்னா இப்போ நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு, காவேரியும் வந்து பேசி ரெண்டு பேருமே ஒரு ஒரு எப்படி சொல்ல, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே இப்போ இல்லை. ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரொம்பவே அவரும் சந்தோஷமாக இருக்கிறாரு. இதை வந்து தாத்தா கிட்ட சொல்ல வேணாமா, ஃபோனுக்கு கால் பண்ணி சொன்னால் அது அந்த மாதிரிலாம் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே தலைவர் கிளம்பி வந்துட்டார் போல். தாத்தா கிட்டேயுமே ரொம்பவே ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணி தான் பேசியிருந்தார். அப்புறம் இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட அந்த அந்த கல்யாணம், அதான் காதல் கல்யாணம் முறைப்படி கல்யாணம் அந்த இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். தாத்தாவும் சரி சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இங்கே விஜய்க்கு சம் அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தார். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவை பற்றி தான் விஜய் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. வெண்ணிலா எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நர்ஸுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஒரு சில நேரம் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சில நேரம் உங்களை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அந்த டைம் வெ விஜயை பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு அப்படியே ரொம்பவே சந்தோஷமாயிடுது. விஜய் நீ வந்துட்டியா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விஜயை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்துட்டு, இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு போகவே போகாத விஜய், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நீ என் பக்கத்துலேயே இரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் எப்போதும் போல் பார்த்திங்கன்னா ராகினி வந்து பா அந்த டைமில் மட்டும் கரெக்டாக வந்துடுறாங்க. எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக எடுத்து வச்சிடுறாங்க. அந்த காவேரி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, இந்த வீடியோவை மறுபடியுமே அவளுக்கு வந்து சென்ட் பண்ணணும், இதை பார்த்தா அவள் கடுப்பாகி அவள் சந்தோஷமாகவே இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை வந்து கொஞ்சம் அவர் வந்து அவாய்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் இந்த கட்டி பிடிக்கும்போது கொஞ்சம் எடுத்து எடுத்து தான் விடுறாரு. ஆனால் அவங்க வந்து அதை வந்து எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. விஜய் கையை வந்து பார்த்திங்கன்னா இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. விஜய் எழுந்துக்க கூட வந்து விட மாட்றாங்க வெண்ணிலா. இங்கே வந்து உனக்கு எதுவும் இல்லை வெண்ணிலா, நீ தைரியமாக இரு, அவ்வளோதான் பாரு, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது, நீ வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துனா சீக்கிரமே சரியாயிடும், நான் எங்கேயுமே போகல, நான் இங்கே தான் இருக்கேன், என்னோடய ரூம் பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இங்கே வெண்ணிலாவை விட்டு ரூமுக்கு வெளியே வராங்க. இங்கே தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க விஜய் இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி இப்போது வெண்ணிலா விஷயத்தில் தான் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல தாத்தா, சொல்லியிருக்கேன், வெண்ணிலாவோட மாமாவை வந்து விசாரிக்க சொல்லியிருக்கேன், ஆனால் இன்னும் தகவல் எனக்கு வரல. ஒரு பக்கம் வந்து இங்கே காவேரியுமே வெண்ணிலாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறா. அவள் சொல்கிறது என்ன, வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வந்ததுக்கப்புறம் நம்ம எதுனாலும் முடிவெடுக்கலாம் அந்த மாதிரி வந்து பேசுகிறா, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது தாத்தா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு என்னம்மா என்னப்பா காவேரி இப்படிலாம் வந்து சொல்லியிருக்கா, இது ஒரு லாஜிக்குமே இல்லை, இது உங்களோட லைஃபு, இதில் எதுக்கு வெண்ணிலாவோட முடிவை எதிர்பார்க்கணும் காவேரி, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து காவேரியோட மொத்த ஃபேமிலிக்குமே வந்து வெண்ணிலா நினச்சி தான் பயம். வெண்ணிலானால காவேரி லைஃபுக்கு பிரச்சனை பிரச்சனை வந்துடும் அந்த மாதிரிலாம் ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க போல். காவேரியுமே அப்படி தான் ஃபீல் பண்ணா அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா விஜய், நீ ஃபஸ்ட்டு வெண்ணிலா விஷயத்தில் முன்னாடியே ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்கணும். நான் தான் சொன்னேன் போயிட்டு அவள் இருந்த இடத்துலையே வந்து விட்டு இல்லை ஹாஸ்பிட்டலில் வச்சு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். நீ எதுவுமே கேட்கல. அந்த பொண்ணையும் வீட்டில் வச்சுக்கிட்டு காவேரி முன்னாடி அந்த ப பொண்ணு கூட நீ வந்து இருக்கிறது நல்லாவா இருக்குது? அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும்னு சொல்லிட்டு நான் முன்னாடி இருந்தே சொன்னேன். இப்போ அவங்களுக்கு ரொம்பவே இதை பற்றி தான் ஒரு பயமாயிடுச்சு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் சீக்கிரமே வந்து வெண்ணிலா விஷயத்த வந்து சரி பண்ணுவேன், நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வெண்ணிலா விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு பயமே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு எதனாலும் பண்ணணும் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா, பார்த்து எதுனாலுமே பண்ணு, விளையாட்டுத்தனமாக எதுவுமே பண்ணாத, மறுபடியும் மறுபடியும் வந்து காவேரியோட குடும்பத்தை வந்து நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, பாவம் அவங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க தாத்தா. சரிங்க தாத்தா, நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வரேன், பாட்டியை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம விஜய் வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உடனே காவேரிக்கு வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. எங்கள் காவேரி அந்த வீடியோவை பார்க்காத பார்க்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிடுறாங்க. இவளுக்கு எதுனாலும் வேலை நம்மளை கடுப்பேற்றுறது கடுப்பேற்றுறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வீடியோவே பார்க்காம டெலீட் பண்ணிடுறாங்க. இங்கே ராகினி வந்து காவேரி கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பார்த்தியா வீடியோ, எப்படி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு பாரு விஜய், நீ இல்லாமல் அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நானே அனுப்பிச்சி விட்டேன், எப்படி இருந்தது வீடியோ வேறு லெவலாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன வீடியோ, எனக்கு எந்த வீடியோ வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கேஷுவலாக பேசி இங்கே ராகினியை வந்து நோஸ் கட் பண்ணி விட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி வந்து கால் கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பங்கஜ மாமி தான். பங்கஜ மாமி வந்து பார்த்திங்கன்னா இங்கே விஜய்கிட்ட வந்து கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன விஜய், அந்த பொண்ணு வரவுமே என்னை வந்து வெளியே போக சொல்லிட்டேன், அந்த பொண்ணு உன்னை திட்டுறதுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு தானே நான் வந்து அப்படியே பதறிக்கிட்டு வந்தேன், நீ மனசு கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த பொண்ணு முன்னாடி என்னைய வந்து அவமானப்படுத்திட்டே அம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த பொண்ணு குழந்தையா, அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய பொண்ணாக இருக்குது, அந்த பிள்ளைய போயிட்டு நீ குழந்தைன்னு சொல்கிறியே அம்பி, அதுதான் என் மனசு தாங்கிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, அந்த பொண்ணு உங்ககிட்ட என்ன தான் வந்து பேசுச்சு? ரொம்ப நேரம் ஆச்சு உள்ளே போன பொண்ணு வெளியவே வர காணோம், நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வே வேலையை பார்க்க வீட்டுக்கு போயிட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுவா மம்மி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் ஒரு மாதிரி வெக்கப்படுறாரு. என்ன அம்பி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிற, இவ்வளோ வெக்கப்படுற, நீ துரோகம் பண்ணுறியா உன் பொண்டாட்டிக்கு உன் ஆத்துக்கறிக்கு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அம்பி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு என்னமோ ஏதோ ஆற்றுக்காரன் வீடு மாதிரி போ போது உள்ளக்க உரிமையோட கேட்டதுக்கும் ஆமாம் அப்படியே வச்சுக்கோங்க அந்த மாதிரி வந்து சொல்லுது. நீ என்ன இப்படி கேட்ட, நீ இப்படி ஒரு மாதிரி வெக்கப்படுற, ஒன்றுமே புரியல அம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மாமி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அட போங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெக்கப்பட்டு விஜய் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. மாமிக்கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியுமே விஜய்கிட்ட பேசினதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்போதும் போல் காவேரி வந்து இல்லாமல் இப்போல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறாங்க, அவங்க ஃபேஸில் ஒரு சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே நோட் பண்ணுறாங்க. அவங்க நினச்சிக்கிறாங்க, விஜய்கிட்ட வந்து பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் காவேரி இப்படிலாம் இருக்கா, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, இப்படியே காவேரி சந்தோஷமாக இருக்கணும். பேசிட்டு வந்த வந்ததுக்கே எப்படின்னா விஜய் கூட அவள் வந்து பக்கத்தில் இருந்தானா அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். ஃபஸ்ட்டு வந்து இவங்க லைஃப்பில் எதுனாலும் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே ஒரு பக்கம் நினச்சிட்ருக்குறாங்க. என்னதான் காவேரி வந்து இப்போது விஜய் கூட வந்து மனசார ஒன்று சேர்ந்தாலும் பக்கம் பக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இங்கே ஸ்டெப்ஸில் மாடிப்படியில் உட்காந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தாலியே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களை விட்டு நான் இன்னும் எவ்வளோ நாள் தான் பிரிஞ்சிருக்க போகிறேனோ, என்னால் சத்தியமாக முடியலை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாடிக்கு வந்து மொட்டை மாடிக்கு வந்து துணி காய வைக்கிறதுக்காக மாமி வராங்க. இங்கே காவேரியை வந்து பார்த்துடுறாங்க. என்ன இந்த பொண்ணு தாலி தாலியை கையில் வச்சுருக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாங்க. அப்போது அதையே பார்த்த மாதிரி இங்கே காவேரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து நம்ம மாமிக்கு வந்து காவேரிக்கு கல்யாணம் ஆன விஷயமே தெரியுது. ஏய் ஏ காவேரி, என்ன உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே மாமி வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே தாலி எடுத்து உள்ளக்க போட்டுக்கு மறைச்சிக்கிறாங்க காவேரி. ஆ என்ன பதில் சொல்லனே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு வந்து தெரியலை. ஆ ஆமாம் மாமி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் அப்போது உன் ஹஸ்பண்டை எங்கே அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த அதுக்கு மட்டும் நம்ம காவேரி சரியாக வந்து பதில் சொல்ல மாட்றாங்க. அவர் வெளியூரில் இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து பொய் சொல்லி சமாளிச்சுறாங்க. என்னடி காவேரி, உனக்கு கல்யாணம் ஆன விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியுது, நான் கூட வந்து உனக்கு இன்னுமே கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், உன் அக்காவுக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என் தலையில் இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியா மாமி, சரிங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எதுவுமே அவங்கக்கிட்ட வந்து சரியாக பேசலை. இன்னும் என் மேலே கோவமாக இருக்கேடி காவேரி, அன்னைக்கு வந்து ஒரு ப பையன் தனியாக இருக்கிறான் வீட்டில் தன்னந்தனியாக, நீ போயிட்டு பேசக்கூடாது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் தப்பாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் தானே நான் சொன்னேன். அதுவும் வந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே பாவம் அந்த பையனை போட்டு திட்டி திட்டி தீர்க்குறீங்க, பாவம் அந்த பையனும் மனுஷன் தானே, மனசு நோகாதா கஷ்டப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அட போ காவேரி, என்ன இன்னும் மாமி மேலே கோவமாக இருக்கிறியா, சரி மாமிக்கு வேலை இருக்குது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் விஜய் வந்து சேட்டெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிடுறாரு. அவர் வேலை உண்டு அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து சாரதாம்மாக்கே வந்து ஒரு மாதிரி விஜய் மேலே ஒரு நல்ல எண்ணம் வருது. பரவாயில்லையே, காவேரி பேசினதுக்கப்புறம் இந்த பையன் வந்து இவ்வளோ அமைதியாகிட்டானே, அப்போது காவேரிக்காக என்ன வேணால் பண்ணுவான் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே மறுநாளே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து காவேரியை பொண்ணு கேட்குறதுக்காக வந்து எங்கள் தாத்தா எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு வராங்க. இங்கே தட்டு தாம்பலத்தோடு வந்து விஜய் எல்லாருமே வரதை பார்த்துட்டு இங்கே சாரதாம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே சாரதாம்மா கிட்ட வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை நான் வந்து காதலிக்கிறேன், உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே தாத்தாவுமே வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பொண்ணு கேட்குறாங்க. அதில் சாரதாம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நீங்கள் தாங்க சொன்னீங்க நான் வந்து ஒப்பந்தத்தை போட்டு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பணத்தை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் வந்து நான் முறைப்படி வந்து கேட்குறேன், இப்போ உங்களோட முடிவு தான், நான் முறைப்படி வந்து பத்திரிக்கை அடித்து உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் நாங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு காவே சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. தாத்தாவுமே சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன சாரதா, உனக்கு ஓகே தானே, இப்போ உன்னோட முடிவு தான் ஓகே முக்கியம், சரியா? எதுனாலும் வந்து நீ நல்ல முடிவாக சொல்லு, உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இங்கே போகிறாங்க. எல்லாருமே கிளம்பி. காவேரி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. விஜய் காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி தான் அந்தளவுக்கு அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட, இப்போ என்னடி நீ முடிவெடுக்க போகிற, அதுதான் அந்த பையன் வந்து தெளிவாக சொல்லிட்டால, இவ்வளோ நாள் வந்து நீ எதுக்காக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தியோ, இப்போ வந்து இப்படி எல்லாமே முறைப்படி நடு நடக்கிறனால வந்து யாருமே எதுவுமே பேச முடியாதுடி சாரதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கும் அது சரியாக தான் தெரியுது. அவங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம்தான் சந்தோஷம்தான் படுறாங்க. நீ போயிட்டு அந்த பையன்கிட்ட போயிட்டு பேசுடி சந்தோஷமாக ரெண்டு வார்த்தை, அவனும் பாவம் தானே, அங்கே தான் வீடை விட்டுட்டு இங்கே வந்து காவேரிக்காகவும் நமக்காகவும் கஷ்டப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க, சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாவும் பார்த்திங்கன்னா சரி முடிவு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்குறதுக்காக போகிறாங்க. இங்கே வெளியே பால்கனியில் தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இருக்கிறாங்க. இங்கே சாரதா அம்மா இங்கே விஜய் வீட்டுக்கு போகிறத பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சோ அம்மா அங்கே போகிறாங்களே, எதுக்கு அவரை திட்ட தான் போகிறாங்களோ, பாவம் அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்கத்த வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. தம்பி உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. என்னங்கத்த சொல்லுங்கள், எப்போதும் போல் என்னை திட்டுறதுக்காக வந்தீங்களா? நான் தான் இப்போ உங்களெல்லாம் டிஸ்டர்பே பண்ணதில்லை பண்ணுறதில்லை இல்லைங்கத்த, நல்லா சமத்து பையனாக இருக்கீல்லங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதான் கல்யாண விஷயத்தை பற்றி தான் வந்து நான் பேச போகிறேன். எனக்கு முழு சம்மதம்ப்பா உனக்கு வந்து காவேரியை கல்யாணம் பண்ணி கொடுக்க. உன்ன மாதிரி வந்து ஒரு பையன் காவேரிக்கு வந்து கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். ஏதோ வந்து ஒரு கோபத்தில் வந்து நான் இருந்துட்டேன். ஆனால் இப்போது வந்து நீ எப்போ காவேரி பொண்ணு கேட்டு வந்தியோ அப்போ வந்து நான் தெளிவாயிட்டேன். நீ என் பொண்ணை நல்லா பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சாரதாம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இதை கேட்ட விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை. இது கனவா நினவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரே வந்து கையில் வந்து கிள்ளி பார்த்துக்கிறாரு. ஐயோ வலிக்குது, அப்போது அத்தை உண்மையாகவே வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்களா, இப்படிலாம் வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாம்மா கிட்டே வந்து கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானேங்க அத்தை, உண்மையாவா, நீங்கள் மனசு மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உண்மைதான்ப்பா, நீ நம்பலாம், நான் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேன், அந்த ஒரு விஷயத்த வச்சு உன்னை தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு புரியுது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரொம்பவே நம்ம விஜய் வந்து சந்தோஷப்படுறாங்க. இது போதும் த, உங்கள் பொண்ணை நான் ராணி மாதிரி பார்த்துக்குவேன், நீங்கள் எல்லாருமே எங்கள் பக்கத்தில் தான் இருக்கணும், பக்கத்தில் இருந்து பாருங்கள் நான் காவேரி எப்படி சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கா சாரதாம்மா விஜய் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மாவும் விஜயும் பேசிட்டு வர்றதை பேசிட்டு வெளியே வராங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க காவேரி. சாரதாம்மா விஜய் வீட்டுக்குள்ளே போகவும் ச எப்போதும் போல் சண்டை போட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து சிரிச்சுக்கிட்டே வெளியே வர்றது பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு டவுட்டாக இருக்குது, என்ன ரெண்டு பேருமே நல்லா பேசிட்டு வெளியே வராங்களே, அதுவும் சிரிச்ச மாதிரி என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே கன்ஃபியூஸில் கன்ஃபியூஸில் வந்து நம்ம காவேரி இருக்கிறாங்க. இப்போ நம்ம காவேரி வந்து விஜய் பார்க்குறாரு. விஜய் காவேரியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மைல் பண்ணுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே கொஞ்சம் நடந்து வராங்க நம்ம காவேரி சாரதம்மா கிட்ட பேசுறதுக்காக. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சடனாக நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்த விஜய் காவேரி ரொ விஜயும் நம்ம சாரதாமாவும் பதறி அடிச்சுக்கிட்டு வந்து காவேரியை தூக்குறாங்க. என்னாச்சு காவேரி, என்னாச்சு, ஏன் சடனாக வந்து மயங்கி விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாரதாம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. எழுப்பி எழுப்பி பார்க்குறாரு. காவேரி எழுந்திருக்க மாதிரியே தெரியல. இங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இருக்கிறாங்க. நான் வர சொல்கிறேன், கால் பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. வந்ததுமே இங்கே காவேரியை செக் பண்ணி பார்த்ததுல காவேரி ப்ரெக்னன்ட் சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதாம்மாக்கு அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே விஜய்க்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷம், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஆல்ரெடி நம்ம சாரதாம்மா வந்து விஜய் காவேரியோட கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல போகிறாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இப்படி நடக்கும்போது இன்னுமே செம்ம மூமெண்ட்ஸு தான். இப்படி ஒரு குட்டி விஜய் குட்டி காவேரியோட பார்த்தீங்கன்னா விஜய் காவேரிக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் நம்ம சாரதாம்மா முழு சம்மதத்துடன்.
அவ்வளோ எல்லாமே சந்தோஷம்தான். அந்த மாதிரி தான் சொல்லணும். எங்கள் சாரதாம்மா மட்டும் பார்த்திங்கன்னா ஒத்துக்கிட்டா போதும், விஜய் காவேரியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். எப்படி சொல்ல, வேறு லெவல் தாங்க போங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இனி வரப்போகிற எபிசோட்லாம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.